எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்துல மிக முக்கியமான ஒரு உபதேசம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பாருங்க. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். நல்லா கவனிங்க, ஆண்டவர் உங்களை என்னையும் குறித்து ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். உங்களை என்னையும் குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, நீங்க தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிற விளக்காய் இருக்கிறீர்கள். நல்லா கவனிங்க பாருங்க. நம்ம வீட்டில் விடி லைட்டுன்னு ஒரு லைட்டு போடுவோம் பார்த்துருக்கீங்களா? ஜீரோ வாட்ஸ் பல்புன்னு சொல்லுவாங்க. நைட்டு தூங்கும்போது அந்த லைட்டை போட்டால் மஞ்சள் கலர், பச்சை கலர், சிவப்பு கலர்னு இருக்கும். ப்ளூ கலர் உண்டு. ப்ளூ கலர் லைட்டை போட்டோம்னா கொஞ்சம் டிம்மாக லைட் எரியும், தூங்கலாம். கொஞ்சம் சிவப்பு கலர் லைட்டை போட்டால் பிரைட்டாக எரியும், மஞ்சள் போட்டாலும் கொஞ்சம் பிரைட்டாக எரியும். ஆனால் அது பேர் ஜீரோ வாட்ஸ் பல்ப். நைட் தூங்கும்போது நம்ம போட்டுட்டு படுக்கிற பல்ப். ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்பு லைட்டை போட்டாலே ராத்திரி நீங்கள் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு பாதி தூக்கத்தில் எழும்புனா உங்களுக்கு நல்ல வெளிச்சம் தெரியும். பார்த்துருக்கீங்களா? அப்படி இருக்கும்போது ஆண்டவர் உங்களையும் என்னையும் குறித்து சொல்றார், உலகத்துக்கே நீ தான் வெளிச்சங்க. இந்த உலகத்துக்கே நீ தான் வெளிச்சம். அப்ப இந்த உலகம் இருளுக்குள்ள இருக்கு, பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு, பாவ அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கு. அந்த ஜனங்களுக்கு மத்தியில நீங்களும் நானும் அவனுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களா சாட்சியா வாழணுங்க. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, கிறிஸ்தவனா பொய் சொல்ல மாட்டான், கிறிஸ்தவனா ஏமாத்த மாட்டான், கிறிஸ்தவனா பாவம் செய்ய மாட்டான், கிறிஸ்தவனா கொலை செய்ய மாட்டான்னு ஒரு காலத்துல சாட்சியை நம்முடைய முன்னோர்கள் சம்பாதித்து வைத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவனை நம்பாதன்னு சொல்லக்கூடிய நிலை வந்திருக்கு. காணிக்க பணத்தை ஆலயத்துக்குள்ள களவாங்கிற புத்தி வந்திருக்கு. யோசித்து பாருங்க. ம் கிறிஸ்தவனை நம்ம என்ன சொல்ல, எத்தனை கோர்ட்ல கொலைகாரன் கிறிஸ்தவனா இருக்கான் யோசித்து பாருங்க. வேதனையா இருக்குங்க. ஒரு விசை ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, அமெரிக்க தேசத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தாராம். ஒரு வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. நம்ம வீடு மாதிரி இல்லை. நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாச்சுன்னா, நமக்கு பெட்ரூம்னு ஒன்று இருக்கும், ஹால்னு ஒன்று இருக்கும். ஒரு சில பணக்கார வீட்டில் தான் டபுள் பெட்ரூம், ட்ரிபிள் பெட்ரூம்லாம் இருக்கும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்ம அவங்கள பெட்ரூமில் தங்க வச்சு நம்ம எல்லாரும் வெளியே படுத்து கிடப்போம். அமெரிக்காவில் அப்படி இல்லை. கணவன் மனைவிக்கு ஒரு பெட்ரூம், ஆம்பளை பையனுக்கு ஒரு பெட்ரூம், பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பெட்ரூம், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு ரூம் வச்சுருக்காங்க. இந்த ஊழியக்காரை தங்க வைக்கிற வீட்டில் ரெண்டு ரூம், கணவன் மனைவிக்கு ஒரு ரூம், அவங்களுடைய பதிமூணு வயசு பிள்ளைக்கு ஒரு ரூம்.
இப்போ இந்த ஊழியக்காரர் அந்த பதிமூணு வயசு பிள்ளை தங்குற ரூமில் தங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு இந்த ஊழியக்காரரை பார்த்து கேட்டுச்சான், அங்கிள் who are you, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டுச்சான். உடனே அவர் சொன்னாராம், I am servant of God, நான் கர்த்தருடைய ஊழியக்காரன். அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சான், நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரன்னா நான் பயம் இல்லாமல் தூங்குவேன்னுச்சான். இவருக்கு செவுட்டில் அடித்த மாதிரி இருந்துச்சான். யோசித்து பாருங்க. அப்போ எந்த அளவிற்கு தேவ பிள்ளைகள் சாட்சியா வாழணுங்கிறத கவனிச்சுக்கிடுங்க. இந்த உலகத்துக்கே நாம தான் வெளிச்சங்க. நாம தான் எப்படி ட்ரெஸ் பண்ணணுங்கிறத மற்றவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஒருத்தன் ஜட்டி தெரிகிற மாதிரி பேண்ட்டு போட்டான்னா அவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் இன்னைக்கு கிறிஸ்தவ வாலிபர்களும் அப்படிதான் அலையிறான். இன்னைக்கு உலக ஃபேஷன் கரண்டைக்கு மேலே பேண்ட்டை போடுறான், கிறிஸ்தவனும் அப்படிதான் போடுறான். அப்போ நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கீங்களான்னா இல்லை. நீனும் பொல்லாங்கனுடைய இருளுக்குள்ள விழுந்து நீ இருளாயிட்டா. உங்ககிட்ட வெளிச்சம் இல்லை. உங்ககிட்ட ஜீரோ வாட்ஸ் பல்ப் அளவுக்கு வெளிச்சம் இருந்தா கூட நீ நாலு பேருக்கு பிரயோஜனமா இருப்பா. அப்போ இன்னைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்களுக்குள்ள ஜீரோ வாட்ஸ் பல்ப் அளவு கூட வெளிச்சம் இல்லாததுனால குடிகாரனா, பொறுக்கியா, கொலகாரனா, ஆ யோசித்து பாருங்க, துன்மார்க்கனா, கர்த்தரை தேடாதவனா, பாவ இச்சைக்கு தன்னை விற்று போட்டவனா, உலக பாவங்களுக்கு உலக ஆசைகளுக்கு அடிமைப்பட்டவனா. இன்னைக்குள்ள எந்த விசுவாசியை பார்த்து ஒருத்தர் நல்ல காரியத்தை கற்றுக்கொள்ள முடியுது பாருங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, போட்டி, பொறாமை, வன்கண், கசப்பு, எரிச்சல், அசுத்தம் எல்லாம் இதுல ரொம்ப வேதனையான காரியம் என்ன தெரியுமா? இப்ப மக்கள் திருந்திட்டாங்களா இல்லையா எனக்கு தெரியல. ஏன்னா நான் இப்ப நிறையா அந்த மாதிரி கூட்டங்களுக்கு போறதில்ல. இந்த விபிஎஸ் நடத்துவாங்க மே மாதம். விபிஎஸ் நடத்தி முடிச்சுட்டு நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது சில நேரம் பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு போட்டு அதுக்கு டான்ஸ் ஆடுவாங்க சர்ச்சுக்கு முன்னாடி நிறைய கிராமங்கள்ல. ஆனால் பின்னாட்களில் கொஞ்சம் மாறிச்சு, சினிமா பாட்டுகள் போடுறதில்லை. இன்னைக்கு எப்படி எல்லா சபையும் மாறிட்டாங்கிறது எனக்கு தெரியல. பிரியமானவர்களே, நீங்க தான் உலகத்துக்கு வெளிச்சம். நீங்க தான் அந்த உலகத்துக்கு கற்றுக் கொடுக்கணும், எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி அன்பு செலுத்தணும், எப்படி பொறுமையா இருக்கணும், நீங்க தான் கற்றுக் கொடுக்கணும். ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறீங்க, நீ ஒருத்தன் தான் கிறிஸ்தவன், அவனுக்கு சாட்சியா வாழணும். ஒரு கிராமத்துல இருக்கீங்க, நீங்க ஒரு குடும்பம் தான் கிறிஸ்தவர்கள், அவர்களுக்கு சாட்சியா வாழணும். அதுக்கு தாங்க உங்களை வச்சிருக்காரு, அதுக்கு தான் உங்களை வச்சிருக்காரு. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த உலகத்துக்கு என்னை வெளிச்சமா வைத்து பயன்படுத்தணும், நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரின் மனக்கண்களை திறந்து இந்த உலகத்துக்கு அவர்களை வெளிச்சமா வைத்து பயன்படுத்துங்க. உமது அன்பு கரத்துல தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருங்கப்பா. அற்புதர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.